அப்ப கருத்தா காட்டப்படுற உள்ளம் எப்படி இருக்கு? ஏகமா இருக்கு.
வலிக்கு வலிக்கு.
அப்ப உள்ளம் என்பது ஒளியாகும், அதை உணர்ந்து கொள்வதே வாழ்வாகும் என்று சொன்னது சரி.
அப்ப
அப்ப இதுக்கு இறை தியானம் அவசியமா இல்லையா?
ம். கண்டிப்பா அது அவசியம்.
அந்த இறை தியானம் அவசியம் என்று சொல்ற அந்த இறை தியானம் என்னண்டா, இடிப்பவன் நானனும் இறைவன்.
இந்த நாடு.
இதயம் என்பது அரசப்பா, அதில் இடிப்பவன் நானனும் இறைவன் என்கிற அந்த நானு ஏகமா இருக்கிற இறைவனுடைய இடிப்பு நிலை என்று நாம எடுக்க வேண்டியிருக்கு. எடுத்தா தான் இறை தியானம்.
ம்.
அப்ப அப்படி ஒரு இடிப்புல இறைவன் இருக்கானுங்கிறத உணர போறோம். அப்ப அந்த தியானத்துல இருக்கிறவன் யாரு?
இறைவன்.
ஆனா அப்ப அவர் தான் ஏகன், அவர் தான் ஏகனா ஏற்றுக்கொள்வார்.
ம்.
அப்படி ஏற்றுக்கொண்டவர் சரியா, இப்ப என்ன இருக்கிற நான் நானுங்கிற சொல்ல ஐனைக்கு நாதமாக உணர்ந்துருவேன். அதைத்தான் உஸ்தாது இன்னொரு பாடல சொல்றாங்க. எப்படி? தெய்வீக நாதத்தின் வெளிப்பாடே இல்ஹாம், இதை இதை உணர்ந்து என்று சொல்றாங்க. அந்த உணர்வு உணர்ங்க என்று அந்த உணர்தலை காட்டுறாங்க. அப்ப உணர்தல்ங்கிறது தன்னிலையில இடம்பெற ஒரு அனுபவம். அப்ப தெய்வீக நாதத்தின் வெளிப்பாடு இல்ஹாம், இதை உணர்ந்து திக்ர் செய்ய சொல்றாங்க.
வெற்றி பெற இறை தியானம் வேண்டுமா?
ஆஹ் இதை உணர்ந்து வெற்றி பெற இறை தியானம் அவசியமுங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு இப்ப நாம சொன்ன விஷயத்தோட அந்த பாட்டு அப்படியே சரியா காட்டுதுவா?
ம்.
அப்ப அல்ஹம்துலில்லாஹ், உறவாட்டத்தில பெருமைக்கு செல்லல, இன்னைக்கு நிறைய பேர் கல்பு அந்த நிலைக்கு வந்து இருக்கி வருகுது. கவலைப்பட தேவையில்லை. இப்ப இது இப்ப எப்படியும் பத்து மாசம் ஒரு வருஷமாக போற உறவாட்டமே வரத்தானே வேணும்.
ம்.
தொடர்ந்து வரக்குள்ள தொடர அந்த முயற்சியில ஈடுபடக்குள்ள அது ஒரு வெற்றியை தரும்.
அதான்.
எங்களுக்கும் அப்படித்தான் தந்துச்சு. இதுக்கே உல இருபத்தி நாலு மணித்தியாலமும் உலகத்தை கிடந்து போட்டு உலகத்துடைய நினைவு பாலைக்கெல்லாம் கிடக்குற இறைவைக்கு வந்து இருந்துக்கிட்டு அதையே நினைச்சுக்கிட்டு அப்படியே படுத்து ஒழும்பினா அங்க என்ன காட்டும், என்ன நடக்கும்? அங்க ஒரு ஒன்றையும் திறந்து காட்டாது. அங்க திரை இருக்கி உள்ளத்து உல உள்ளத்திலே முத்திரை, உலகத்திலே நித்திரை. அவரு கனவுல வாழ்றவர். அப்ப அவரு கனவுல வாழ்றவருக்கும் நினைவாக இருக்கிறவருக்கும் மடுவும் மேடும் சமமாகுமா?
ம். மலை
அப்ப கனவுல வாழ்றவர் குருடன், நினைவுல வாழ்றவர் கண் துறக்கப்பட்டவர், பா பார்வை உள்ளவர்.
இல்லை. ம்.
அப்ப இம்மையில எவன் குருடனோ அவன் மறுமையில குருடன். அப்ப இம்மையில எவன் பார்வை உடையவனாக இருக்கானா அவன் மறுமையிலையும் பார்வை உடையவனாக இருப்பான். அப்ப அவன் இம்மையில மறுமையை பார்ப்பான். இவக இம்மையில இம்மையைத்தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிறத பார்க்கிறேன்னு நினைப்பாங்க. இவ குருடர்கள் என்று சொல்லுது. அப்ப குருட்டு ஷைத்தான் இருட்டில் வீழ்த்துற கொள்கை நோக்க கண்டறியணும். ஏன் குருட்டு சைத்தான் என்று சொன்ன அவளைட்டா? இப்ப இப்படி குருடா இருக்கிறவங்களை குருட்டு சைத்தானுங்க. வேற அங்க சைத்தான் வேற, அப்படி குருடா இருக்கிறவங்க வேற என்ன அர்த்தம் இல்லை. நான் பாட்டை விளக்கி தாரேன். சஹி விளங்குதா?
ஓஹோ.
பாட்டை விளங்குற மாதிரி தானே விளங்கணும். குருட்டு சைத்தான் அவன் குருடனா, இருட்டில வீழ்த்துற கொள்கை நோக்க கண்டறி.
ம்.
அவன் கொள்கையில இருக்கானா? என்ன அவன் கொள்கை? இப்ப குருட்டு சைத்தாண்ட கொள்கை என்ன செல்லுங்க. அப்போ புரிஞ்சு புரிகிறாக்கள் சொல்லுங்க.
இருட்டை காட்டிக்கிட்டு இருக்கிறதா?
அதான் குருட்டு சைத்தான் இருட்டில் வீழ்த்தும் கொள்கை நோக்கை கண்டறியங்காக. குருட்டு சைத்தான் என்ன செய்யறான்னா இருட்டில வீழ்த்துறானா.
ம்.
அப்படி இருட்டில வீழ்த்துற கொள்கை என்னது? இருட்டில கொண்டாந்து வீழ்த்தின அவனோட கொள்கை என்னது? இப்ப நேற்று அந்த கற்பனை கடவுளை மறந்து விடு என்ற மாதிரி இதுக்கு மிச்சம் நுட்பமா எடுக்கணும் விளக்கம்.
உட- உடலுக்குள் நான் இருக்கிறது அந்த கொள்கை வரும் என்ன?
குருட்டு சைத்தான் இருட்டில் வீழ்த்தும் கொள்கை நோக்கை கண்டது.
இந்த அதுதான்
ஆ கேளுங்க நோபல்.
அந்த உ- அந்த உடலுக்குள் நான் என்ற இதை காட்டும் என்ன? அந்த குருட்டு சைத்தான்
உடலுக்குள் ஆ ரைட், அதுவும் பொருந்தும். அந்த பாட்டிலேயே விட இருக்கி. குருட்டு சைத்தான் இருட்டில் வீழ்த்தும் கொள்கை நோக்கை கண்டறி.
அதான் ஒன்றுமே இல்லைன்னு மட்டும் காட்டுறதா?
இப்ப அவனுக்கு என்ன பேரு சொல்றாங்க? குருட்டு சைத்தானுங்க.
குருட்டு ச- அறிவு திறக்கம்
அது இல்ல.
அவன்கிட்ட என்ன கொள் அவன்கிட்ட என்ன கொள்கை இருக்கும்?
என்ன?
குருடனாக்கு.
ஆ அவன் அவன் நோக்கமே நம்மளையும் குருடனாக்குறான். நான் இருக்கேன் என்று சொல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறவனை உணர விடாம, காட்டி தராம, அந்த கண்ணை துறக்க வைக்காம நம்மளையும் குருடு பத்த வைக்கிறது அவனோட கொள்கை. புரிபடுதா இப்ப? சரியா சஹி?
ம்.
அப்ப உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்ததடா சைத்தானி.
அது
இப்ப அவன் சைத்தான் தான் ஊடகமா இருக்கான். அந்த ஊடகத்தை தந்த என்ன உணர்றதுக்கு, என்னிலையே அறியறதுக்கு. இப்ப அவன் என்ன உணர்றதுக்கும் என்ன அறியறதுக்கும் என்ன ஏழாமாக்குறதுக்கு என்ன தடை பண்றதுக்கு அவன் எனக்கு என்ன காட்டி தராம என்ன குருடு பத்த வைக்கணுமா இல்லையா?
ஓ.
அப்ப எனக்கு எந்த கல்பு கண்ணை துறக்க விடக்கூடாது. இப்ப எந்த இந்த இந்த முகக்கண் துறக்கும் தான், இந்த இந்த கட்டுண்ட கண் துறக்கும், இந்த கண்ணை செல்லலையா அங்க இது துறக்கிறத பத்தி கதைக்கலையே.
ம். ம்.
அப்ப குருட்டு சைத்தான் இந்த கண்ணை திறந்து காட்டுறது குருடு. அப்ப இதை திறந்து இதிலேயே நம்மள இதையே காட்டி இதிலேயே நம்மள லைக்க வச்சு இதிலேயே மயக்க முறை வச்சுக்கிட்டே இருந்தானண்டா நாம பார்வையுடையோராலா குருடனா?
குருடன் தான்.
அப்ப குருட்டு சைத்தாண்ட கொள்கை என்னண்டா, அவன்கிட்ட ஒரு நோக்கம் இருக்கின்றா நம்மள இப்படியே குருடு பத்த வைக்கிறது. நாம இப்படியே குருடு பத்திக்கிட்டே போகணும். போனோம்டா நம்மட உள்ளம், அந்த உள்ளத்துடைய அறிவு எல்லாம் உறங்குமா இல்லையா? கல்பு கண் துறக்குமா? துறக்காது. அறிவு உறங்கும்.
இல்ல.
அப்ப மொத்தத்தில தண்ட நிலையை தனக்கு காட்டி தராம, தண்ட நிலையை தன்னை உணர விடாம அந்த ஊடகம் என்ன செய்யுதுண்டா நம்மள குருடனாக்குது.
ஆ.
அந்த ஊடகம் எது? சைத்தான். அப்ப அவன் குருட்டு சைத்தான்ற நோக்கம் நம்மளையும் குருடனாக்குறவையெல்லாம் பார்க்கும். அப்ப நாம என்ன செய்யக்கூடாது? அப்படி சைத்தானுகளோட சேர்ந்து நாமளும் குருடன் ஆகாம தப்பிக்கிறேன்டா என்ன செய்யணும்?
ஞாபகத்தோட இருக்க முயற்சிக்கணும்.
அந்த குருடு பத்தாம, அந்த குருட்டுத்தன்மை இல்லாம அந்த கல்பு கண் துறக்கப்பட்டவர்களோட சேரும்.
கண்டிப்பா.
சேர்ந்து அவங்க அந்த கண்ணை எப்படி துறந்தாக, எப்படி கண்டாக, எப்படி உணர்ந்தாக, எப்படி தன்னை பார்த்தாக என்கிற கல்வியை எடுத்தமண்டா குருட்டு சைத்தாண்ட கொள்கை அங்க நடக்காது. குருடு பத்த மாட்டோம். இப்ப என்ன செய்யும்? உள்ளத்தில முத்திரை இருக்காது, உலகத்தில நித்திரை இருக்காது, வாழ்க்கை கனவா இருக்காது, நிஜமா இருக்கும். நிலையான வாழ்க்கைக்கு வந்துடும். இப்ப விளங்கிட்டா இப்ப உஸ்தாத் ஏன் அதை குருட்டு சைத்தான் என்று சொல்றாங்க என்று அவனுக்கிட்ட இருக்கிற கொள்கட நோக்கம் என்னண்டா, சரியா, உங்களோட நிலைய உங்களுக்கு காட்டாம உங்களோட கண்ணை குருடு பத்த வைக்கிற, உங்களோட பார்வைய குருடு பத்த வைக்கிற.
அந்த ம்.
அப்ப உங்களோட பார்வைய குருடு பத்த வச்சுக்கிட்டே இருந்தா நீங்க என்ன செய்வீங்க?
ம்.
உங்களை கண்டுக்க மாட்டீங்களே, உங்களை சிந்தனைக்கு எடுக்க மாட்டீங்களே, உங்களை நீங்க உணர மாட்டீங்களே, உங்களை அறிய நீங்க முற்பட மாட்டீங்களே.
ஆ.
அப்போ ஒஸ்தாது உன்னை நோக்கு என்று சொன்னது உங்களுக்கு கேட்குமா?
இல்ல.
உண்மை சொல்றேன் கேளு என்றது கேட்குமா?
ம். தன்னை நோக்கல அரங்கு
உண்மை களிமா உனை ஹக்காய் உணரச் செய்யும் என்கிறது அங்க நடக்குமா?
இல்ல.
அப்ப குருட்டு செய்தான் இருட்டுல வீழ்த்திருக்கான்.
நடக்கு.
என்னது அவன் குருட்டு குருடு பத்தை வச்சு இருட்டுல வீழ்த்துறேன்டா என்ன அர்த்தம்டா? அறியாமையில வீழ்த்துறான், அறியாமையில வீழ்த்துறான்.
ம்.
அறியாமையில வேற வீழ்த்துறதுக்கும் இவரை குருடு பத்தை வைக்கிறதுக்கும் சரியா இவர பார்வைய குருட்டுத்தன்மைக்கு கொண்டாடுறதுக்கு அவன் செய்யற வேலை என்ன தெரியுமா? இந்த கண்ணை துறந்து காட்சி கண்டு ஆசை கொண்டு வேஷம் போட்டு வாழ சொல்றான். இது வேதம் தந்த ஞான போதமா?
அப்ப இது என்ன செய்ய வேண்டியிருக்கு இப்ப?
அந்த கண்ணை துறந்தாக்களோடயே இருக்க வேண்டியதா இருக்கு.
அது லேசான முறை, லேசான வழி. அதை உஸ்தாதும் ஒரு பாட்டில சொல்றாரு, ஒரு பாட்டில சொல்றாரு, தெளிவாவே சொல்றாரு.
யாதோ
கல்பக்கண் துறக்காத கயவனோடு இணைந்து சென்று கடும் துயரில் என்ன செய்கிறாங்க இன்று அந்த கல்பக்கண் துறக்காத கயவனோட போய் கடும் துயரில் இருக்கிற ஆட்கள் நிறைய இருக்காளா இல்லையா?
வீழாதேடா வீழா.
அப்ப அவங்க எல்லாம் குருட்டு சைத்தாண்ட கொள்கையில மாட்டினாக்களா இல்லையா? அப்ப அவட கல்பு கண்ணை துறக்க விடாம குருடுபட குருடுபட குருட்டு தன்மையை ஏற்படுத்தி வச்சிருக்கானா இல்லையா? அவங்ககிட்ட போய் கல்பை பத்தி பேசினா எங்க இருக்கேன்னு கேப்ப. அப்படி ஒரு சாமான் அவங்ககிட்ட போயிட்டு நான் என்று கதைச்சா கதைஞ்சது அப்படி ஒரு நான் எங்க இருக்கேன் பாரு. அவ அந்த அளவுக்கு குருடுபட குருடுபட வச்சிருக்கான். குருட்டுத்தன்மையை ஏற்படுத்தி அவன் கொள்கையில அவன் என்ன செய்யறான்? இதை செஞ்சா மட்டும்தான் தடை பண்ணலாம். முதலாவது அவன் பார்த்துடக்கூடாது, தன்னை தன்னை கவனிச்சிடக்கூடாது. கவனிச்சிட்டானா மற என்ன செய்யும்? நான் என்று யார் என்று யோசிப்பான், நான் என்று இருக்கிற யார் என்று தேடுவான். மறாங்க ஜரசுங்கிற நாதத்தோட தொடர்பாகுவான். அண்ணா அந்த நாதம் தன்னை உணர்ற நிலையை காட்டி கொடுத்துரும். இப்ப அவன் கொள்கை நடக்கல, கொள்கையில அவன் ஜெயிக்கல. இதை அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நல்லடியார்கள்ட்ட உன்னை ஜம்பம் பழிக்காதுங்க, என்னுடைய நல்லடியார்கள்ட்ட உன்னுடைய ஜம்பம் பழிக்காதுங்க. அப்ப இது கொஞ்சம் தெளிவா இருக்கா இல்லையா? இப்ப நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்டா கோவிக்க மாட்டீங்களா ஒருத்தரும்?
கேளுங்களே.
பகலுக்கெல்லாம் எத்தனை பேர் குருடா இருந்தோம்? இன்றைய பகல் ஃபுல்லா எத்தனை பேர் குருடா இருந்தோம்? இல்ல இல்ல நாங்க எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுதான்டா சொல்ல போறீங்க.
பாதியில.
அப்ப அதுல கவனமாயிருங்க, மிச்சம் கவனமாயிருங்க. ஏனண்டா அவன் சென்ன அவனும் அல்லாவுக்கு எதிரடியா நின்று சேலஞ்ச் பண்ணின ஒருத்தன். அவன் இந்த ஜின் இன்சையும் ஜின்னையும் வழிகெடுத்து நரகத்தை நிரப்பவா என்று அல்லாஹ்கிட்ட கேட்கல. கேட்டிருந்தா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அவனே கேட்டுத்தான் எடுத்திருக்கான். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கான். இப்ப நிரப்புவேன் என்றா நிரப்புவேன். அப்ப அல்லாவுக்கு நிகரா நின்று சேலஞ்ச் பண்ணிருக்கான். அதுக்கு பதில் அல்லாஹ் உன்னால முடியாது என்று செல்லாம என்னுடைய நல்லடியார்கள்ட்ட உன்னை ஜம்பம் பலிக்காதுன்னு தான் சொன்னேன்.